Welcome back to Divya foods and vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீலாக் வந்து இறா போட்டு நம்ம நாட்டு காய்கறிகள் போட்டு எப்படி காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. அந்த வீலாக் தான் எடுக்கிறோம். அது கூட சேர்த்து நம்ம சொரா புட்டு, ரசம் இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
என்ன பண்ண?
நம்ம குழம்புக்கு தேவையானது பார்க்குறோங்க. தக்காளி வந்து இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். போடும்போது நம்ம கரைச்சி போட்டுக்கலாம். எறா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இது நாட்டு காய்கறிகள். நாட்டு காய்கறிகளை நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் இந்த காய்கறி வந்து இவ்வளோ போடுறேன். 150 கிராம் எறாக்கு வந்து இவ்வளோ போடுறோம். இது ஒரு வேளைக்கு தான் செய்ய போகிறேன் இந்த குழம்பு. தக்காளி நல்லா வதங்கணும், அதனால் நல்லா வதங்கணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. சொரா புட்டுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துலாங்க. வெங்காயம் வந்து இது மாதிரி நம்ம பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம் வெங்காயம். அப்புறம் இதுக்கு இஞ்சி பூண்டு டைரெக்டாக போடக்கூடாது. பூண்டு வந்து இந்த மாதிரி பொடிசாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாமே கட் பண்ணியிருக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சொரா வந்து நம்ம வேக போட்டு வச்சுருக்கோங்க. இந்த சொரா சொரா வேக போட்டு வச்சுருக்கோம். இந்த சொரா வந்து எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதில் சொரா வந்து எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி வேக வைக்கணும்னு போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்தனால இப்போ டேரெக்டாக வந்து நான் குக் பண்ணுறதை மட்டும் உங்களுக்கு ஷூட் காட்டுறேன். காய்கறி நல்லா வதங்க விட்டு செய்யணுங்க, அப்போ தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். காய்கறி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான மிளகாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு ஒரு 3 கரண்டி மிளகாத்தூள் போடுறேங்க. இது வீட்டு மிளகாத்தூள் தான். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இறா வந்து இப்பயே போடக்கூடாது, காய் வெந்த உடனே நம்ம போட்டோன்னா நல்லாயிருக்கும். வந்து ஆட் பண்ணிடலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வரத்துக்குள்ளே நம்ம சொரா புட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. நம்ம சொரா புட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காயிட்டும், நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சொரா புட்டுக்கு கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும், அப்போ தான் சொரா புட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து வதக்கிக்கலாம் நல்லா. இந்த சொரா வேக வச்ச தண்ணி வந்து நீங்கள் ஏதாவது குழம்பு பண்ணுறதா இருந்தால் மீன் குழம்பு அதில் வடிகட்டி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த தண்ணி வேக வச்சு தான் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏதாவது மீன் குழம்பு மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் அதில் கூட இந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து வடிகட்டி ஆட் பண்ணணும். இப்போ நான் புட்டு மட்டும் பண்ணுறதுனால சொரா புட்டு இந்த தண்ணி வந்து நான் எடுத்து வைக்கலை. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம்.
இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்ததுன்னா இஞ்சி வந்து குறைவாக போட்டுட்டு அதுக்கு பதில் நீங்கள் மிளகுத்தூள் காரம் வந்து குழந்தைங்க வந்து கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இஞ்சினா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் திவ்யா வந்து நான் கொடுக்க போகிறதுனால நாங்கள் கொஞ்சமாக வந்து இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். மிளகுத்தூள் காரம் வந்து போட்டுப்போம். ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து சொரால உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். கொதிச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதில் எறா போட்டுடலாம். எறா போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்க எறா இதில் போட்டுடலாங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது குழந்தைங்களும் சாப்பிட்றது அப்படின்றதுனால நம்ம இஞ்சி பூண்டோடு சேர்த்து பெருங்காயம் தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மூடை விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. எறா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம புளி ஒரு 5 நிமிஷம் ஆயாச்சுங்க. இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோடனே இறக்கிடலாங்க. குழம்பு ரெடி ஆகிடும். நாட்டுக்காயெல்லாம் போட்டு குழம்பு வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விடலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்ச உடனே குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா வந்துட்டாங்க.
செஃப்
இன்னைக்கு சண்டே ரொம்ப பிஸி, அவங்க பாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்மளால இந்த வீடியோ செய்ய முடியுது. ஹலோ சொல்லுங்கள், என்ன குழம்பு பிடிக்கும் உங்களுக்கு?
ஹலோ. இறா குழம்பு.
ரொம்ப பிடிக்குமா? அம்மா செய்யறதுல வேற என்ன பிடிக்கும்? வேற என்ன பிடிக்கும் உங்களுக்கு சொல்லுங்க? முட்டை குழம்பு பிடிக்குமா? ஓகே, அது நாளைக்கு செஞ்சிடலாம். இறங்கியாச்சுங்க. இஞ்சி பூண்டுலாம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம பிசைஞ்சு இதில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு விட்டால் போதும். வேணுன்றவங்க பெருசாக போட்டுக்கலாங்க. சின்னதாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
sura puttu பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது என்னோடய ரொம்ப ஃபேவரெட்டு. சொரா இப்போ சீசன்றதுனால வந்து வாங்கிட்டு வந்து செஞ்சோம். இந்த டிஷ் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த சொராவோட க்ளீனிங் வீடியோ நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். எங்கள் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.